ஏன் பாரத்து, உங்க மூக்கு நல்லா இருக்கா என்ன? ம். தென்காசி குற்றாலம், தென்காசி மாவட்டம். அப்படிங்களாப்பா? ஓகே ஓகேப்பா. நேத்தும் அந்த ஊர்லேருந்து தான் ஒரு ஃப்ரெண்டு லைவுக்கு வந்தாங்க, பேசணும். இல்லை இல்லை, மறந்துட்டேன். ஏற்கனவே லைக் பண்ணியிருக்கேன், மறந்துட்டேன் மறந்துட்டேன், கோச்சிக்காதீங்க. பார்த்தீங்களா? நான் ஆக்சுவலாக உங்கள் முகம் எனக்கு தெரியாது. பட் ஆனால் உங்கள் பேர் ஊரை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன் கரெக்டாக நீங்கள் ஆல்ரெடி லைவுக்கு வந்திருக்கீங்க அப்படின்ட்டு. ஆனால் என்னை பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு ஞாபகம் இல்லை உங்களுக்கு. சூப்பர் குடும்பம். ஆமாம் ஆமாம் ஆமாப்பா. இப்போ இருக்கிறது சவுதி அரேபியா. அங்கே இருக்கிறீங்களா? ஓகே ஓகேப்பா. சரி சரி. வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணீங்களா? பேசுனீங்களா வீட்டில்? வீடியோ உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா வீடியோஸ்லாம் பாருங்கள். அது இல்லாமல் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி வந்துட்டு வாசுகி விகாஷ்னு இருக்கும்பா. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதுலேயும் போயிட்டு ஃபாலோ கொடுத்துருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்து யாரு? வாங்க வாங்க, லைவுக்கு வரவங்க பேசுங்க. பேசிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ம். ஏங்கப்பா, இப்போலாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வரதே இல்லையான்னு தெரியல. அந்த சுரேஷ், ஆட்டுக்குட்டி சுரேஷ் வரதில்ல, தேவா வரதில்ல, அப்புறம் கோவிந்தன், அப்புறம் வந்துட்டு இவங்க கண்ணன் கண்ணன் அவர் வரதில்ல. நிறைய பேர் லைவுக்கே வரதில்ல. நானே எப்பயாவது ஒரு டைம் தான் வரேன். ஒருவேளை அதனால அவங்களும் வரத்துக்கு வழி இல்லையே என்னவோ. Okay sister, okay. Life வாரம் புரியலப்பா, என்ன சொல்றீங்கன்னு புரியல. நீ வா நீ வா தாஜ்மஹால் ஒன்று.
லைவ் போடுங்க பார்க்கிறோம். கண்டிப்பா கண்டிப்பாப்பா. லைவும் போடுறேன் பாருங்க, வீடியோஸும் பாருங்க. ம். உங்களால் முடிஞ்ச ஆதரவு எனக்கு கொடுங்கப்பா, சரிங்களா? அப்பா.